ஜானோரக்கேசாமிகிட்ட வேலை பார்த்தவன், அந்த வியூக வகுப்பாளர்கிட்ட வேலை பார்த்தவனே இன்றைக்கி வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறான். ஒரு செயற்கை பிம்பத்தை நாங்கள் உருவாக்கணும் விஜயை வச்சு, மீடியாவிட்ட நாங்கள் நியூஸ் கொடுத்தது, தொண்டர்களை வந்து இத்தனை பேரை வர வச்சது கட்டாயப்படுத்தி, இது எல்லாமே செயற்கையாக கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். அவர் ஒரு லீடராக கிரியேட் பண்ணுறதுக்காக நாங்கள் காசு செலவழித்து நாங்கள் இப்படி பண்ணுறோங்கிறோம். இப்போ இருந்து இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இது நாங்கள் திட்டமிட்டு செஞ்சோம். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நாங்கள் அவரை போற வச்சு போட்டோ எடுத்து அதை சமூக வலைதளத்தில் பரப்புனது நாங்கள் தான். அனிதா வீட்டில் போய் தரையில் உட்காருன்னு சொல்லி எல்லாமே டைரக்ஷனு, அவன் ஆக்ட் பண்ணா, இது எல்லாமே நடிப்பு, செயற்கை கட்டமைப்புன்னு அவன் சொல்கிறான்.
ஒரு முகத்தில் கர்ச்சீப் கட்டிட்டு நிற்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம். அந்த ஃபோட்டோவை நாங்களே வந்து வைரல் பண்ணுறோம். தரையில் உட்காரணும், மெழுகுவர்த்தி ஏற்றணும், அந்த தங்கை அனிதாவோட சகோதரரோட தோளில் வந்து போடணுன்ற வரைக்கும் எல்லாமே ஸ்கிரிப்ட் நாங்கள் கொடுத்தது தான்.
சீமான் நம்மளோடு மக்களோட மக்களாக பயணித்து நம்மளோட வலி வேதனை ஒவ்வொன்றையும் அறிஞ்சு போராடி மேலே வந்த இயற்கை தந்த மக்கள் தலைவன் சீமான். ஆனால் அந்த தற்குறிப்பைய விஜய் செயற்கையாக உருவாக்கப்பட்ட தலைவன்.